பூம்புகாரில் என்ன சிறப்புகள் இருக்குது?
சிறப்புகள்னா என்ன, இதான் கண்ணகி மதுரையை எரிச்சிட்டு இங்கே கண்ணகி வந்திருக்காங்க. இது வேறு எங்கேயுமே கிடையாது சிலைலாம்.
ஆ
இந்த கண்ணகிங்கிறவங்க மதுரையை எரிச்சு நேராக பூம்புகார் தான் வந்திருக்காங்க.
ஆ
வேறு எங்கேயுமே வந்து நம்ம கண்ணகி சிலையெல்லாம் பார்க்க முடியாது, இங்கே தான் பார்க்குறோம்.
ஆ ஆ
சிறப்பம்சம்னு பார்த்தா கண்ணகி சிலை மட்டும்தான்.
ஓகே.
வேறு எங்கேயும் எந்த பீச்சுக்கு போனாலும் சரி தான், கன்னியாகுமரி போனாலும் சரி, வேளாங்கண்ணி எங்கே போனாலும் சரி தான், மெரினா பீச்சுக்கு போனாலும் நம்ம கண்ணகி சிலையை பார்க்க முடியாது.
ஆ
கண்ணகி சிலைங்கிறது மதுரையை எரிச்சிட்டு இங்கே தான் வந்திருக்காங்க, நேராக பூம்புகார் தான் வந்திருக்காங்க.
ஆ ஆ
அதுக்கப்புறம் சிறப்பம்சம்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம 6 ஊர் உள்ளார இருக்குது.
6 ஊர்னா இது உள்ளே இருக்குதா?
ஆமாம்,
6 பாலைவனம்னு சொல்லுவாங்க.
கடல்.
சாயவனம்
ஆ
சாயவனம்னா 6 ஊர் வந்து உள்ள இருக்கு.
சாயவனம் கோவில்னு ஒன்று இருந்திருக்கு.
ஆ
இப்ப
சாயவனம் கோவில்னு உள்ளார இருந்திருக்கு, 6 கோவில் இருந்திருக்கு. இப்போ 7வதா இங்கே வந்து சாயவனம்னு ஒன்று இருக்குது. இங்கே ஒரு இங்கேருந்து போனீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டருக்கு அந்தாண்ட.
ஆ ஆ
அது வரைக்கும் இப்போ திரும்ப கருவேந்த நாதபுரம்னு ஒன்று இருக்குது, அது வரைக்கும் வரும்னு சொல்லியிருக்காங்க.
ஆ
கணக்குப்படி பார்த்தா அது வரதுக்கு கொஞ்சம் டைம் பிடிக்கும். ஆனால் இப்போதைக்கு வருதான்னு தெரியல.
ஆனா இப்போதைக்கு ஆராய்ச்சி நெறைய பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ
இப்ப இடையில 2 நாளைக்கு முன்னாடி கூட பண்ணியிருக்காங்க.
இப்போ ஒரு 4 நாளைக்கு முன்னாடி கூட ஆராய்ச்சி தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
இது போக இங்கே வேறு என்ன இருக்குது?
இங்கேருந்து போனீங்கன்னா ரைட்டில் லெஃப்டில் கலைக்கூடம் போனீங்கன்னா உள்ளார போனீங்கன்னா மேப் இருக்குங்க.
இந்த கலைக்கூடம் பற்றி சொல்லுங்களேன். ஆ
மேப்பில் வந்து அனைத்துமே இருக்கும். அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, வார்த்தை தெரியாது.
ஆ
நீங்கள் போய் பார்த்தீங்கன்னாலே எல்லாமே தெரியும்.
ஆ
சிறப்பம்சம்னா உள்ளார பார்த்தீங்கன்னாலே எல்லாம் புரிஞ்சிடும். அது நம்ம சொல்கிறதுக்கு வார்த்தை கிடையாது.
ஆ ஆ
அது பார்த்தாலே நம்ம படிக்காதவங்க கூட தெரிஞ்சுப்பாங்க அது.
ஓகே, இதுதான் பூம்புகாருடைய சிறப்பம்சம்.
ஆமாங்க.